ஏனுங்கோ, நான் தாங்க திருப்பூர் மாசி. kpybala பாலாவை பற்றி சில கேள்விகள் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து சொன்னதை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேச வந்திருக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மை தன்மைன்னு தெரியல எனக்கு, அதை பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன கேட்டிருக்கிறீங்கன்னா, அவரை பற்றி அகென்ஸ்டாக வந்து பேச மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னங்காட்டி தான் நான் அதை வந்து பேச வந்திருக்கிறேன். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் யார் என்னங்கிறதெல்லாம் வந்து பேர் சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. இருந்தாலும் வந்து இதை பற்றி இந்த பதிவை மட்டும் நான் போடுறேன். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த kpybala வச்சுருக்கிற ambulance வந்து அவரோடது கிடையாது. அந்த ஆம்புலன்ஸ்க்கு வந்து ஆர்சி புக்கு கிடையாது, அப்புறம் வந்து இன்சூரன்ஸ் கிடையாது, அது வந்து ஒரிஜினலே கிடையாது, இன்சூரன்ஸ் ஆர்சி புக்கு வந்து டூப்ளிகேட்டு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஏதோ ஒரு சிக்கலில் சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைங்கிறது எனக்கு தெரியல. சரிங்களா? அது அவர் சொன்னதை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து ஏதோ ஒரு நிறைய ஒரு ஒரு கும்பல்கிட்ட வந்து ஒரு பெரிய கும்பல்கிட்ட மாட்டியிருக்கிறாரு. இவரை வந்து நம்ம நினச்சாக்கா அவரை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? ஆனால் என்னோட கருத்து என்னன்னாக்கா, நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் kpybala வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலையுமே வந்து நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அவர் போடுற வீடியோஸுக்கு வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னாக்கா, அதை பார்க்குறதுல வந்து அந்த ஆடு வர்றதில்ல, அந்த ரம்மி ஆடு அந்த வர்றதை பார்த்துட்டு ஒரு நூறு பேர் கெட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கும்பல்கிட்ட மாட்டியிருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைன்னு தெரியல. இதை வந்து பார்த்திங்கன்னா பாலா தான் வந்து இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா அந்த தம்பி தான் வந்து சொல்லணும். ஒரு கும்பல் நல்லவர்னு சொல்லுது, ஒரு கும்பல் வந்து கெட்டவர்னு சொல்லுது. இதில் எது நம்புறது நமக்கே தெரியல. பாலா எதுக்கும் சீக்கிரம் இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை சரி பண்ணுவாரா இல்லை அவர் அவங்க சொல்கிறது வந்து பொய்யா இல்லை உண்மையா பொய்யா தெரியாமல் இந்த தப்பு நடந்திருக்கலாம், தெரியாமல் வந்து இந்த தப்பு நடந்திருக்கலாம், சரி பண்ணுவாரா? இதில் இதில் இன்னொரு ஜேர்னலிஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னாக்கா, பாலா வந்து பாலாவை வந்து குறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கும்பல் வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இது இது வந்து எது உண்மைன்னு நமக்கே புரியல. மாட்டிக்கிற மாட்டிக்கிட்டாரா மாட்டிக்கிட்டாரு ஒரு கும்பல்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் நாம தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். சரி, நாம் பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.